ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தையல் தொழிலில் 30 days 30 tips day 19 பார்க்கலாமா? நம்ம ப்ளவுஸில் முன்பக்கம் வந்து மெயின் டாட் வந்து மார்க் பண்ணுவோம். அந்த மெயின் டாட்டுக்கு வந்து நம்ம சைடு சைடு வந்து distance மார்க் பண்ணுவோம். இப்போ ஒரு 2 இன்ச்சு, 1 இன்ச்சு, 1.25 இன்ச்சுன்னு மார்க் பண்ணுவோம். அது வந்து நம்ம எந்த உடம்பு சைஸுக்கு எத்தனை வைக்கணும் அப்படி தான் நம்ம ஒரு இதாட்டு நம்மளோட கணிப்பில் தான் நம்ம வந்து வைப்போம். ஆனால் அப்படி வைக்காமல் நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்டில் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து உடம்புல இருந்து நமக்கு இந்த 3 அளவும் தேவை. அப்பர் பஸ்ட், அப்பர் செஸ்டோட அளவு, மேல் மார்பு சுற்றளவு நம்ம வந்து கைக்குழி சுற்றி எடுக்கிறது, மிடில் பஸ்டோட அளவு நம்ம பஸ்ட்டுக்கு மேலே சுற்றி எடுப்போம்ல அந்த அளவு, அடுத்து வந்து அண்டர் பஸ்ட்டு நம்ம பஸ்ட்டுக்கு கீழே எடுக்கக்கூடிய அளவு. இந்த 3 அளவும் நமக்கு தேவை. அப்பர் பஸ்ட் அளவு 34, மிடில் பஸ்ட் அளவு 36, அண்டர் பஸ்ட் அளவு 32. இப்போ இந்த 3 அளவில் எது வந்து கூடுதலாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து 36 தான் கூடுதல் இருக்குது. அப்போ அந்த 36 நம்ம எடுத்துக்கலாம். அது கூட அண்டர் பஸ்ட் அளவை வந்து நம்ம மைனஸ் பண்ணிக்கணும். எந்த அளவு கூடுதலாக இருக்கோ அந்த அளவை எடுத்துட்டு அது கூட அண்டர் பஸ்ட்டை வந்து நீங்கள் மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 36 மைனஸ் 32, எனக்கு அண்டர் பஸ்ட் அளவு 32 இருக்குது. அப்போ அதை மைனஸ் பண்ணும்போது 4 இன்ச்சு கிடைக்குது. அந்த 4 வந்து நம்ம 2ஆல் வகுக்கணும். வகுக்கும்போது எனக்கு வந்து 2 இன்ச்சு கிடைக்குது. இந்த 2 இன்ச்சு தான் நம்ம மெயின் டாட்டோட டிஸ்டன்ஸாக மார்க் பண்ண போகிறோம். அந்த டிஸ்டன்ஸை நம்ம எப்படி மார்க் பண்ணலாம்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.